உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒவ்வொரு நேர்காணலின் வாயிலாகவும் எமது பிறந்த நாட்டிற்கும் பிறந்த மண்ணிற்கும் பெருமை சேர்க்கும் சாதனையாளர்களை வெளிக்கொண்டு வந்து இந்த நேர்காணல்களை நாங்கள் நடத்தி வருகின்றோம். அந்த வகையிலே இரண்டு சகோதரிகள் தாய்லாந்தில் உலகரா உலகளாவிய ரீதியிலே நடைபெற்ற பளுதூக்கல் போட்டியிலே சாதனை படைத்துள்ளார்கள். அவர்களுக்கான நேர்காணல் தான் இது. வணக்கம் தங்கச்சி,
வணக்கம் அக்கா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் எங்களுக்கு. நீங்க என்ன செய்றீங்க, இப்ப எப்படி என்ன படிச்சு கொண்டிருக்கீங்க? அதுக்கு
என் பேர் வந்து ஜெகனிகா. நான் வந்து நான் வந்து சென்ட் மேரிஸில் இருக்கிறேன்.
என் பேர் வந்து ஃப்ளோரிஸ்டா. நான் ஏழு படிக்கிறேன். ஸ்கூல் வந்து யாழ்ப்பாணம் இருக்கிறோம். இருக்கிற இடம் வந்து கச்சேரி.
இந்த பளுதூக்கல் மேலான ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்தது?
நான் ஓஎல் படிக்க எங்கள் பழைய ஸ்கூல் விக்னேஸ்வராலேருந்து இந்த ஃபஸ்ட் டைம் கோச்சில் சேர்த்து விட்டது. அப்படியே weightlifting செஞ்சு வந்தேன். நான் போக போக ஒரு மீட்டர்லேருந்து செஞ்சு செஞ்சு நான் ரேஸ் அடிக்க தொடங்கினேன். அதுலேருந்து எனக்கு ஆர்வம் செய்யணும் வந்து.
இப்ப தற்போது வந்து நிறைய விளையாட்டுகள் காணப்படுது, நிறைய போட்டிகள் இருக்கு. இதன் மேல ஒரு ஆர்வம் வாரத்துக்கு வித்தியாசமான ஒரு காரணமும் இல்லையா?
எல்லா கேம்ஸுமே செய்யலாம். ஆனால் எல்லா கேம்ஸுமே நேஷ்னலோ இன்டர்நேஷ்னலோ போகிறது கஷ்டம். ஆனால் இது அப்படி இல்லை. இதில் நாங்கள் தனியாக இதிலேயே கவனம் செலுத்தினோன்னா இதில் இன்டர்நேஷ்னல் அப்படி இப்படி போகலாம். அந்த தனி.
நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்தது?
எனக்கு வந்து நான் ஃபஸ்ட் டைம் ஸ்கூலில் செஞ்சேன். இந்த மீட் செஞ்சு தேர்ட் ப்ரைஸ் கிடைச்சது. அதுக்கு பிறகு நேஷ்னல் போனேன். நேஷ்னல் போய் அதுக்கு பிறகு ஃபர்ஸ்ட் ப்ளேஸ் கிடைச்சது. அதோட எனக்கு இந்த விளையாட்டில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருந்தது. அதோட வினோத் கோச் தான் எனக்கு இந்த இது பழக்கி தங்கினது. அப்போ அதுலேருந்து எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இந்த விளையாட்டில். மற்ற ஸ்போர்ட்ஸ்லாம் எனக்கு பெருசாண்டு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இது என்னன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்குது.
இப்ப நீங்க இதை தேர்ந்தெடுக்கும் போது, இந்த விளையாட்டு இந்த துறையை தேர்ந்தெடுக்கும் போது, இது வந்து அந்த வெயிட் தூக்குறோம், பாரங்கள் தூக்கணும், ஆஹ் பிறகு ஒரு நீங்கள் ஒரு பெண்ணா இருந்து கொண்டு ஆஹ் அவ்வாறு செய்வதெல்லாம் கடினம் அப்படின்னு யாரும் உங்களுக்கு சொல்லலையே?
சொல்லியிருக்கிறாங்க நிறைய பேர், ஏன் நீ இதுக்கு போயிருக்கிற, பாய்ஸ் செய்கிறது தானே, கேர்ள்ஸுக்கு சரி வராது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் எனக்கு அது நான் அதெல்லாம் பெருசாக மெயின் பண்ணதில்லை.
ம்.
ஏன்னா வீட்டிலே நிறைய சப்போர்ட் தந்தவங்க அம்மா அப்பா.
ம். ம்.
உனக்கு என்ன விருப்பமோ அதை நீ செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சில பேர் வந்து வேணாம் செய்ய வேணாம் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி கோச்சும் சொல்லியிருக்கிறார், அது கேர்ள்ஸு பாய்ஸுக்கான புரிம்பாண்டு இல்லை, கேர்ள்ஸுன்னு செய்கிறது தான், ஆனால் இதுலேருந்து நல்ல இது இருக்கு உனக்குன்னு சொல்லியிருக்கிறார்.
ம்.
அப்போ வீட்டில் எனக்கு நிறைய சப்போர்ட் தந்தவங்க.
ம்.
மற்ற என் ஊரில் சொல்லியிருக்கிறாங்க சில பேர். இப்போ சில பேர் சொல்லியிருக்கிறாங்க இதில் செய்ய வேணாம், பாய்ஸ் செய்கிறது கேர்ள்ஸுக்கு சரி வராதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு அப்படி எதுவும் இன்ட்ரெஸ்ட் வந்ததில்லை செய்யணுமென்று.
சார் நீங்க சொல்லுங்க, எப்ப இந்த இரண்டு மாணவிகளும் இங்கிருந்து ஒரு வே- அந்நிய தேசத்துக்கு போய் அங்க போய் வெற்றி பெற்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மையாக எனக்கு ஒரு பெருமையாக தான் இருக்குது. இவைகள் வந்து ஸ்டார்ட்லேருந்து என்னோட தான் பழகி கொண்டிருக்கணும். இப்போ ஒரு டூ த்ரீ இயர்ஸாக பழகி கொண்டிருக்கணும். அப்போ நாங்கள் வந்து லாங் டைமாக தான் ப்ராக்டிஸ் பண்ணி இதுக்கு ரெடி பண்ணி கொண்டு இருந்தது. அப்போ இந்த வருஷம் வந்து மார்ச் மாதம் வந்து ஒரு கொழும்புல நேஷனல் மீட் ஒன்று நடந்தது, ஜுத் ஜூனியர் நடந்தது. நடந்த இடத்துல வந்து ஜுத்துலேயும் வந்து மூன்று மெண்ட பிள்ளைகள்லாம் கோல்டு சில்வர் ப்ரான்ஸ், ஜூனியர்லேயும் மெண்ட பிள்ளைகள் தான் கோல்டு சில்வர் ப்ரான்ஸ் அடித்தது கேர்ள்ஸில். அதே மாதிரி பாய்ஸில் வந்து ஜுத்தில் கோல்டும் வந்து எந்த பிள்ளை தான் படியன் தான். அதே மாதிரி ஜூனியரில் கோல்டு மெடலும் வந்து எந்த படியன் தான். அப்போ உடனே வந்து அஃப்ராத் சார் சொல்லிட்டார் வந்து உங்களோட ஜுத் ஜூனியர் நல்ல டீம் ஸ்டாண்டர்டாக இருக்குது, இதை நீங்கள் வேர்ல்டு வைஸ் ரெடி பண்ணுங்க, செலெக்ஷன் மீட் வந்து வேறு எது நீங்கள் அதுக்கு ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி தான் நான் வந்து செலெக்ஷன் மீட்டுக்கு ரெடி பண்ணி திருப்பி செலக்ட் பண்ணி அதில் நாலு பிள்ளைகள் செலக்ட் ஆனது. ஸ்பான்சர்ஸ் கிடைக்கல, எங்களுக்கு போகிறக்கூடிய ஸ்பான்சர் கிடைக்கல. அப்போ மூணு பேர் தான் கிடைச்சது. அந்த மூணு பேரையும் அனுப்பினது. மூணு பேரையும் பிளேஸ் அடிச்சுட்டு வந்துட்டோம்.
வந்துட்டேன்.
ஒரு ஆள் மட்டும் போகல, மற்ற இன்னொரு ஆள் வந்து ஆசிக்கா. ஆசிக்காவை வந்து முதல் வெயிட் லிஃப்டிங்கில் செய்து கொண்டு வந்து சவுத் ஏசியன் கேம்ஸ் அதில் எல்லாம் அடிச்சு கொண்டு வந்தவா. இப்போ வந்து ஸ்ட்ரென்த் லிஃப்டிங் பவர் லிஃப்டிங் எல்லாம் செய்து கொண்டு இருக்க அவள் அடிச்சு போட்டுருக்கு. அவள் வந்து யூனிவர்சிட்டியில் எக்ஸாம் பண்ணுறபடியால் இங்கே வரையில இல்லை.
வேற இல்லை. ஓகே. அதாவது எங்கட மண்ணுல வந்து அஹ் இப்படி இவ்வாறான பெண்கள் வந்து தேசிய ரீதியிலும் சரி சர்வதேச ரீதியிலும் சரி கொண்டு போறதுல வந்து அவர்களுக்கு பயிற்றுவிக்கின்ற பயிற்றுவிப்பாளர்கள் தான் மிக ஒரு துணை புரிகின்றார்கள். இப்ப இவங்களை நீங்க அந்த Thailand கூட்டிட்டு போறதுக்கான அந்த நிதி உதவிகள் உங்களுக்கு எவ்வாறு கிடைச்சது?
நிதியுதவி வந்து ஃப்ளோரிஸ்டாக்கு வந்து ஸ்கூல் பழைய மாணவரால் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தவேல். ஜெகனிக்காக்கு வந்து அவைய சைட்டாலான் அவையில் செய்து கொண்டு போன பேரண்ட்ஸ் மூடாக தான் அவையில் எடுத்து கொண்டு போனது. ஆசிக்காக்கு வந்து அவன் அப்பா கொடுத்தது. மற்ற இன்னும் ஒரு போய் ஒரு ஆளுக்கு வந்து ஸ்பான்சர் கிடைக்கல. கேட்டு கேட்டு பார்த்தது, ரெண்டு மூணு இடங்களில் கேட்டது, சரி வரையில ஸ்பான்சர்.
ஓகே, நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு குடும்ப ஒத்துழைப்புகள் எப்படி இருக்கு? உங்களுக்கு இந்த இதுக்காக கூட உங்களை ஒத்துழைச்சவங்க யார்? யார் சப்போர்ட் பண்ணினவங்க கூட?
எல்லாத்துக்குமே எங்கள் அம்மா தான். நீ உனக்கு எது பிடிக்குமோ அதை செய், படிப்பையும் விடாத, இந்த விளையாட்டையும் விடாத என்று எனக்கு சப்போர்ட் பண்ணது எங்கள் அம்மா தான். அவள் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்தா, அம்மாண்ட விட ஒரு ஃப்ரெண்டாக இருந்து ஒரு சப்போர்ட்டாக இருந்தபடியால் நான் இவ்வளோ தூரம் கொண்டு போனேன். மற்றது கோச்சும் சப்போர்ட் அடிக்கடி நின்றாலும் சொல்லுவார், வா வா வந்து செய் செய்யன்னு சொல்லி அவரும் எனக்கு சப்போர்ட் பண்ணி தான் நான் இந்த ஒரு நிலைமையில இருக்கேன்.
இப்ப நீங்க ஆரம்பத்துல இந்த பளுதூக்கல் பயிற்சியை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு பாரமா இருக்கு, என்னால முடியாது அப்படி எப்பயாச்சும் உணர்ந்திருக்கீங்களா?
அப்படி நினைச்சிருந்தா இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு செஞ்சால் தான் ஒரு நிலைமை அடையலாம். ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் இருந்தது, போக போக அது பழகிட்டு.
ஓகே, நீங்க சொல்லுங்க, இங்க இருந்து நீங்க தேசிய ரீதியில விளையாடி இருப்பீங்க, சர்வதேச ரீதிக்கு இன்னொரு நாட்டுக்கு போகும்போது உங்களோட அந்த உணர்வு எப்படி இருந்தது? நீங்க போக போறீங்கன்ற அந்த செய்திய உங்களோட சார் உங்களுக்கு சொன்ன டைம்ல எப்படி இருந்தது?
சார் சொல்லிக்க எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்தது. அதில் வீட்லேயும் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தாங்க.
ம்.
நான் ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் போகிறது, இப்படி வெளியூருக்கு போகிறது தானே, அதோட கொஞ்சம் பயம் வேறு வீட்டில்.
ம். ம். இதான் நீங்கள் முதல் தடவை போறது.
ஓ ஃபஸ்ட் டைம்.
ஆ.
மற்றது சப்போர்ட்டாக இருந்தாங்க எல்லாருமே வீட்டில்.
ம்.
அதோட கோச் தான் எனக்கு ஸ்கூல் டைம்லேருந்தே கோச் தான் எனக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறேன்.
ம்.
கோச்சு இவ்வளோ தூரம் எனக்கு ப்ராக்டிஸ் பண்ணி இவ்வளோ தூரம் செகண்ட் ப்ளேஸ் அடித்ததுக்கு காரணம் கோச் தான்.
ம்.
அவர் இல்லைன்னா நான் இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கவும் மாட்டேன், இப்படி போயிருக்கவும் மாட்டேன்.
ம்.
இந்த மீட்டுக்கு செகண்ட் பிளேஸ் கிடைச்சதுக்கும் அவர் தான் காரணம்.
ஆ, Thailand போன அனுபவங்கள் எப்படி இருக்கு?
என்ன புதுசாக இருந்தது இடங்கள் எல்லாம், ஃபஸ்ட் டைம் பார்த்தது தானே, என்ன தெரியாத இடங்கள், இது ஆட்கள்லாம் இருந்தாங்க.
ஆ. ம். இப்ப நீங்க வந்து அஹ், நீ இப்ப எங்கட எங்கட நாட்டுக்குள்ளேயே விளையாடுறண்டா கூட இரு மொழிகள் பேசுற அஹ், இனத்தவர்களோட விளையாடுவோம் நாங்கள்.
ம் ம்
ஒன்று tamil, இன்னொன்று சிங்களம். நாங்கள் கலந்து விளையாடும் போது எங்களுக்கு ஒரு அஹ், ஒரு வித்தியாசமா இருக்கும். இப்ப நீங்க சர்வதேச ரீதியில வேற ஒரு நாட்டுக்கு போறீங்க, அங்க அனைத்து நாடுகள்ல இருந்தும் பிள்ளைகள் வருவாங்க. அவங்களோட அந்த உங்களோட சக நண்பர்களோட கதைத்து எப்படி நீங்க உரைவாடினீங்க? அங்க இருந்த உங்களோட உறவுகள் எப்படி இருந்தது?
எல்லாருமே எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்டாக கதைச்சவங்க.
ம்.
என்ன சிங்களம் தான் கூட கதைச்சவங்க.
ஆ.
ஆனால் எங்களுக்கு பெருசான சிங்களம் இதுகள் தெரியாது தானே, tamil தான்.
ம்.
ஆனால் கொஞ்சம் அவங்க கதைக்கிறது கொஞ்சம் விளங்கும்.
ம். ம். அஹ் நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி இருந்தது இந்த Thailand அனுபவம்?
என்ன சொல்கிறது, அங்கே அவங்களோட மொழி வேறு எங்களோட மொழி வேறு, கொஞ்சம் கஷ்டம் என்றாலும் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ப காய்ச்சி காய்ச்சி புரிஞ்சு வந்தோம்.
ம். ம். என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்தது அங்க போனது?
ஓ நல்
அஹ் இன்னும் எவ்வளவு தூரத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்க?
இன்னும் நிறைய நிறைய மீட்டுகள் செய்யணும், அடிக்கணும் என்ற ஒரு ஆசை இருக்குது.
ம். ஆஹ் சார் நீங்க சொல்லுங்க, இவங்களை நீங்க இவங்க இப்பதான் முதல் தடவை அந்த சர்வதேச ரீதியில போறது, நீங்கள் வேற மாணவர்களை கூட்டிட்டு போயிருப்பீங்க. இப்ப அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில எப்படி இருக்கும்? உங்க குழப்படிகள் செய்வாங்களா?
இல்லை, எந்த பிள்ளைகளில் வந்து முத முதல் சர்வதேச மட்ட போட்டியில் பங்கு பெற்றினா இவையெல்லாம்.
ஆ.
அப்போ இதுக்கு முதலும் கிடைச்சிருக்க இந்த பிள்ளைகளுக்கு வந்து ஸ்பான்சர் இல்லாத காரணத்தால் வந்து அவைகள் போயிடலாம் போயிட்டு ஃபஸ்ட் டைம் போனது இவையில்.
ஆ. ம்.
அப்
இப்ப அ- அநேகமான இப்ப அதாவது அஹ் எங்கட ஈழ மக்கள் இப்ப அதாவது வெளிநாடுகள்ல போய் எங்கட ஈழ மக்கள் அங்க இருந்து வேற வேற விடயங்களுக்கு அநேகமான பணங்களை செலவழிக்கிறதுக்கு இவ்வாறான மாணவர்களுக்கு உதவி செய்யறதுல ஆஹ் பெரும் பங்களிப்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இப்ப பாருங்க, எத்தனை தடவை நீங்கள் இப்படி இதுல கவலைப்பட்டிருப்பீங்களோன்னு எங்களுக்கு தெரியல. இப்ப நீங்க சொல்லும் போது நாங்கள் அதை உணர்றோம். இப்ப ஒரு ஸ்பான்சர் இல்லாதது மிகப்பெரிய கஷ்டமா இருக்குது. நீங்க அதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டீங்களா?
நான் வந்து கேட்காத ஆட்கள் இல்லை, பெரும்பாலான ஆட்கள்கிட்ட எழுத்து.
ம்.
நான் வந்து Jaffna டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன் பிரசிடென்ட்டாக இருக்கிறேன் ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்கில்.
ஆ.
அப்போ நான் லெட்டர் வந்து எழுத்து மூலம் வந்து இவ்வளோ சில வந்து ஒரு பிள்ளைகளுக்குன்னு சொல்லி ஒரு ரெண்டு மூன்று இடங்களில் கேட்டிருக்கிறேன். கேட்டு சரி வராம தான் விட்டேன். நான் நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேயும் எனக்கு சவுத் ஏசியன் கேம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறதே கிடைச்சது.
ஆ.
அப்போ எனக்கும் அந்த நேரத்தில் வந்து ஸ்பான்சர் கிடைக்கல. அப்புறம் நான் யூனிவர்சிட்டிக்கு போய் வேர்ல்டு வைஸ் யூனிவர்சிட்டி கேம்ஸ் வந்து அது யூஜிசின்ற பேமெண்ட் தானே.
ம்.
அப்போ நான் world wise university game participate பண்ணேன். அப்போ அதில் வந்து என்னால் பிளேஸ் அடிக்கலாம் போயிட்டேன். அப்போ நான் இவையிலே சொல்லி கொண்டிருந்ததை வந்து நீங்கள் எப்படி இருந்தாலும் ட்ரை பண்ணி போங்க, போனீங்கன்னா உங்களுக்கு சான்ஸ் இருக்குது.
போங்க.
முதல் வந்து எனக்கு வந்து அனுபவங்கள் இல்லை. நான் ஃபஸ்ட் டைம் பார்ட்டிசிபேட் பண்ணது வேர்ல்டு வைஸ் கேம் தான் பார்ட்டிசிபேட் பண்ணேன்.
ஆ.
அப்போ நீங்களும் first time world wise games தான் பார்ட்டி பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க. எனக்கு வந்து சீனியர்ஸ், சீனியர்ஸுக்குரிய பிரிவுக்கு வந்து பிளேஸ் பண்ணுறதுன்றத கஷ்டம்.
ஆ.
உங்களுக்கு வந்து ஏஜ் குரூப், அப்போ அதில் சான்ஸ் இருக்குது.
ம்.
அப்போ நீங்கள் அதில் வடிவாச்சீங்கன்னா பிளேஸ் அடிக்கலாம்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணி தான் அனுப்பினது. வேண்ட வேண்ட ட்ரை பண்ணி தான் இது என்னது இவருக்கு வந்து முக்கால்வாசி பங்கு வந்து குமரேசன் சார் அவர் தான் பழைய மாணவரோட காட்சி.
ம்.
கடைசி நேரத்தில் இவருக்கு வந்து அந்த ஸ்பான்சர் பாடசாலை சபா வந்து கடைசி நேரத்தில் அந்த ஸ்பான்சரும் சரி வந்தது.
பாடசாலை சார்பாக.
டிக்கெட் எல்லாம் புக் பண்ணியாச்சு, மற்ற பிள்ளைகளுக்கு எல்லாம் புக் பண்ணியாச்சு.
ஆ.
இவாக்கு வந்து கடைசி நேரத்தில் எல்லாம் செய்தது செய்தது.
எல்லாம் கிடைக்கும். இப்ப ஒரு ஒரு மாணவரை நீங்க இங்கிருந்து கூட்டிட்டு போகும்போது அ, அன்னளவாக எவ்வளவு செலவாகும்?
இப்போ கொழும்பு மீட்டுன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு வந்து ஒரு பிள்ளைக்கு வந்து போக்குவரத்து அதுக்கே குறைஞ்ச ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா தேவைப்படுது கொழும்புக்கு போய் வர்றதுக்கு.
ம். ஓ.
அடுத்து வந்து சாப்பாடு, தங்கமுடா பிரச்சனைகள் இருக்குது.
ஓ. பிரச்சனை இருக்கு. அது பெண் பிள்ளைலண்டா அதிகமா இருக்கு.
அவங்க பெண் பிள்ளைகளாண்டா பேரண்ட்ஸ் வேற வேற வண்டி இருக்குது.
பேரண்ட்ஸோ. ஓ.
அப்போ பேரண்ட்ஸ் சில பேர் இருக்குது.
ம்.
அப்போ அப்படி அப்போ ஒரு ஒரு பிள்ளை ஒரு மீட்டை வந்து போகிறனாலே சும்மா பொம்பளை பிள்ளைகளா ஒரு பதினஞ்சாயிரத்துக்கிட்ட தேவை பேரண்ட்ஸும் வர வழியை.
ஓ. அதுவும் எங்கட உள்நாட்டுக்குள்ள
இப்போ உள்ளுக்கு இங்கேருந்து ஒரு கொழும்புல நடக்கிற ஒரு போட்டி இல்லாட்டி கேண்டி புலனறுவை மாதிரி நடக்கிற இடங்களே போகிறதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளைகளுக்கு பதினாயிரம் தேவைப்படுது.
போட்டிக்கு
பாய்ஸாக இருந்தாலும் பத்தாயிரம் தேவைப்படுது. அது பேரண்ட்ஸுக்காண்டி தான் அந்த ஐயாயிரம் அடிச்சு அடிஷனலாக கூட இருக்குது.
ஐயாயிரம் கூடு. இப்ப சர்வதேச ரீதியில போகும்போது
சர்வதேச ரீதியில் வந்து ஒவ்வொரு போட்டிகளை பொறுத்து, இப்போ ஒவ்வொரு நாடுகளை பொறுத்து, அந்த டிக்கெட் விசா அதுகளை பொறுத்து தானே எங்களுக்கு அமையுது.
ம்.
எங்களை Thailand போட்டிக்கு வந்து மூன்று எழுபத்தஞ்சு முடிஞ்சது.
ம். ம்.
மூன்று எழுபத்தஞ்சு கட்டி தான் போனது. இங்கே ஃபுல் டிக்கெட் எல்லாம் சேர்த்து மூன்று எழுபத்தஞ்சு கட்டி தான் போனது.
ஃபுல்
அது எங்களுக்கு ஒரு ஆளே கிடைக்கல. அது கிடைச்சிருந்தா எனக்கு அதுவும் ரெண்டு கோல்டு கிடைச்சிருக்கு.
ஆ. உங்களுக்கு அந்த ஒரு ஆளுக்கு கிடைக்கலன்றதை விட இப்ப ரெண்டு பேரும் அடிச்சிட்டாங்கன்ற ஒரு பெருமை இருக்கு தானே உங்கள் சார்ந்த மாணவர்கள்.
இருக்கு இருக்குது.
இன்னும் எத்தனை மாணவர்கள் இவ்வாறான பயிற்சிகளை மேற்கொள்றாங்க?
இப்போ என்னட்ட மட்டுமே ஒரு இருபது இருபத்தஞ்சு பிள்ளைகளுக்கிட்ட இருக்கணும் இருக்கணும்.
ம்.
அப்போ நான் அதில் வந்து பெஸ்ட் அஞ்சை தான் செலக்ட் பண்ணினேன்.
ஆ.
பெஸ்ட் அஞ்சை செலக்ட் பண்ணி இந்த வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ட்ரையல்ஸ் மீட்டே கூட்டிக் கொண்டு போனேன்.
கூட்டிட்டு போனீங்க.
கூட்டிக் கொண்டு போகிறதுக்கு ஒரு ஒரு ஆளை மட்டும் இந்த ஸ்கூல் விடையில. அப்போ நான் வந்து அந்த அந்த பிள்ளையை மட்டும் விட்டு போட்டு மிச்சம் நாலு பேரை கொண்டு போனால் நாலு பேரும் ட்ரையல்ஸில் செலக்ட் ஆகிக்கணும்.
செலக்ட்.
நாலு பேருமே போராண்டி இருந்தது.
ம்.
ஸ்பான்சர் தாரம் தாரண்டி இருந்தது. கடைசி நேரத்தில் தரையில
கிடைச்சிக்க இப்படி கைவிடுற சந்தர்ப்பங்களும் அதிக அளவில காணப்படுது.
இந்த சந்தோஷத்தை முதல் முதல்ல யாரு கிட்ட பகிர்ந்து கொண்டீங்க? இப்ப நீங்கள் இந்த போட்டிக்கு போய் வெற்றி பெற்றுட்டீங்க, உங்களோட வீட்டாக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டவங்க. யாருக்கிட்ட முதல்ல பகிர்ந்தீங்க நீங்க இப்படி நீங்க வின் பண்ணிட்டீங்கன்றது வெற்றியை?
முதல் முதலாக அப்பா ஹோல் பண்ணவர்.
ம்.
நான் நான் ஹோல் ஆன்சர் பண்ணல, அப்போ எனக்கு கொஞ்சம் பயம் தானே. அப்போ திருப்பி நான் ஹோல் பண்ணேன். ஹோல் பண்ணி தான் சொன்னேன், இப்படி ப்ளேஸ் கிடைச்சிட்டு செகண்ட் பிளேஸ்ன்னு சொல்லலாம் சொல்லி சந்தோஷப்பட்டு பிரச்சனை இல்லை, ஃபஸ்ட்டு கிடைக்க நான் சொன்னேன், எனக்கு ஃபஸ்ட்டு கிடைக்கல செகண்ட் தான் கிடைச்சுன்னு சொல்ல, பிரச்சனை இல்லை, செகண்ட் கிடைச்சதே பெரிய விஷயம், இவ்வளோ தூரம் வந்தேன்னு சொன்னாங்க.
ம். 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 அதாவது நீங்க இப்ப முதல் தடவை போய் முதலாவது போட்டியிலே ரெண்டாவது பிளேஸ், அந்த அங்க நாங்கள் கலந்து கொள்றதே ஒரு பெரும் எங்களுக்கு மகிழ்ச்சி தான்.
அதுதான் அப்பான்னு சொன்னவர்.
ம்.
அதுக்கப்புறம் எங்களோட ஃபேமிலியை எல்லோரும் ஃபோன் ஹோல் பண்ணாங்க.
ம்.
ஹோல் பண்ணி எல்லோரும் கதைச்சு தங்கி பிரச்சனை இல்லைன்னு சொல்லி செகண்ட் பிளேஸ் கிடைச்சதே பெரிய விஷயம் சொல்லிட்டாங்க.
ம். இந்த வெற்றியை வந்து நீங்க இன்னொரு ஆளுக்கு சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொன்னா யாருக்கு கொடுப்பீங்க? இப்ப ஏதாவது இந்த இங்க இருந்து இவ்வளவு தூரம் நீங்க போனதுக்கு உங்களுக்கு அதிகளவா உதவிகளை செய்து அது உங்களை இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு போய் விட்டு இந்த வெற்றியை உங்களுக்கு ஒரு ஆளுக்கு சமர்ப்பிக்கணும்னா யாருக்கு கொடுப்பீங்க?
கோச்சுக்கு தான் கொடுக்கும்.
உங்களோட கோச்சுக்கு தான் கொடுப்பீங்க.
என் கோச் தான் எனக்கு என்னன்னு சொல்கிற, நான் ஃபஸ்ட் டைம் இந்த weightlifting செஞ்ச மீட் செஞ்சதுலேருந்தே கோச் தான் என்னோட கூட இருந்து இதாக இருந்தது.
ம். ம். ம்.
அவர் அவரால் தான் நான் இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறேன்.
வந்திருக்கீங்க. ஆஹ் சரி, இதுக்கு பிறகு உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும், எவ்வாறு காணப்படும்?
நான் இன்னும் இதை தொடர்ந்து செய்யணும்னு ஆசையாக தான் இருக்குது.
ம்.
ஆனால் என்ன, இந்த ஸ்பான்சர்கள் தான் பிரச்சனை.
ம். பிரச்சனையா இருக்கு. ஓகே. நீங்க உங்களோட வெற்றியை யாருகிட்ட பகிர்ந்துட்டீங்க?
அம்மா தான் அடித்தவாங்க, அடிச்சுட்டே இருந்தாங்க, ஆன்சர் இல்லை. அதுக்கு பிறகு நான் அடித்தேன். நான் சொன்னோடனே அம்மாவுக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
ம்.
என்ன தன்னை பிள்ளை இப்படி ஒன்று போய் இப்படி தன்னை பெருமைப்படுத்திட்டு பெரிய சந்தோஷம். அழுதுவாங்க.
ம்.
எனக்கும் ஒரு பெருமை, எங்களோட அம்மா இவ்வளோ நிலைமையில வச்சிருக்கேன்ற ஒரு சந்தோஷம் எனக்கு.
சந்தோஷம் இருக்கு. வீட்டை வந்தோடனே அம்மா என்ன சொன்னா?
அம்மா சொன்னவா, அவ அழுகதான் என்ன கண்டோன்னே தன்னை பிள்ளை இப்படி இருக்கு எல்லாரும்.
ஆ.
எனக்கு தெரிஞ்ச எங்களோட அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் மேடையில் ஏறி இப்படி பெருமை இருந்தோன்னே
ம்.
அழுதாங்க. மேலும் மேலும் செய்யணும்னு சொல்லுவாங்க, இதை கைவிட வேணாம்லவா, என்ன இன்னும் பெரிய பெரிய இடங்களை போய் செய்யணும்னு சொன்னாங்க.
ம். இப்ப உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும்? இப்ப இதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யலாம்னு யோசிச்சிருக்கீங்க?
மேலும் மேலும் நான் என்ன மேலும் நிறைய போட்டிகள் செய்யணும், இதுலேயே போயிட்டு இருக்கணும் என்ற ஒரு ஆசை.
இப்ப இந்த இதுக்கான உங்களோட பங்களிப்புக்கு எதுவும் ஆஹ் வேற எதுவும் உதவிகள், எதுவும் முயற்சிகள் எதுவும் யாரும் செய்யணும்னா என்ன நீங்கள் கேட்பீங்க? அப்படி
ஸ்பான்சராக பண்ணணும் போய் வர்றது.
போய் வாரத்துக்கான உதவிகள் தான் உங்களுக்கு தேவைப்படுதுன்னு. கட்டாயம் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற எங்கள் உறவுகள் வந்து இவ்வாறான உதவிகளை செய்வதன் மூலம் நிறைய மாணவர்கள் இன்னும் நிறைய, அதாவது எங்களோட நாட்டிலேயே நிறைய மாணவர்கள் இதன் மூலமே வெளிக்கொணராமல் இருக்கிறாங்க. அவர்கள் இன்னும் வெளிவரலாம். இவ அவர்களுக்கான உதவிகளை இன்னும் ஒரு நிற தேடி செய்யக்கூடிய இவ்வாறான பயிற்சிப்பாளர்கள் உங்களுக்கு இருக்கிறதாலதான் நீங்க இவ்வாறு முன்னேற்றம் அடைஞ்சு கொண்டு வாரீங்க. ஆஹ் உங்களோட கதையிலே விளங்குது உங்களோட சார் வந்து எவ்வளவு தூரம் உங்களை ஆஹ் பயிற்சி வைக்கிறார், எவ்வளவு தூரம் உங்களை கொண்டு போறதுக்கு கூட்டிட்டு போறதுக்கு கஷ்டப்படுறாருன்னு.
இன்னுமே நீங்கள் நிறைய தூரத்துக்கு போகணும். இந்த போட்டியை வந்து நீங்க இதோட கைவிடாம இன்னுமே முயற்சிகள்ல ஈடுபடணும் என்று எங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.